அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் தரப்பில் இருக்கக்கூடிய விடாப்பிடியான இழுபறி காரணமாக பேச்சுவார்த்தையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தளர்வின் பின்னர் கமாஸ் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் போர் நிறுத்தம் ஒன்று கொண்டு வரப்படாவிட்டால் அனைத்து பணைய கைதிகளும் சவப்பெட்டிகளில் வைத்துத்தான் இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்ற அறிவிப்பு இஸ்ரேலுக்கு ஒரு புதிய நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் ஹமாஸ், ஹிஸ்புல்லா கவுதிகளுக்கு அப்பால் இஸ்ரேலுக்குள்ளே ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா கூட நெதன்யாகுவுக்கு எதிராக பல கருத்துக்களை அதிரடியாக முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் லெபனானிலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் குறிப்பாக போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து பல மாதங்களாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. இதை நாம் அனைவரும் பல காணொலிகளில் பேசியிருக்கின்றோம். கத்தார், எகிப்து, அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தத்தில் ஹமாஸ் தரப்பினுடைய பிரதிநிதிகளும் இஸ்ரேல் தரப்பு பிரதிநிதிகளும் தொடர் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் கனியே இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு ஹமாஸினுடைய முகமாக காணப்பட்டவர். அவர் கொல்லப்படுவதற்கு முன் பல பேச்சுவார்த்தைகளில் கத்தார், டோகா, எகிப்தினுடைய தலைநகரம் என பல இடங்களுக்கு சென்று நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தியவர். அவரை இஸ்ரேல் கொலை செய்த பின்னர் பேச்சுவார்த்தைகளில் தளர்வு ஏற்பட்டது. ஆனால் பின்னரும் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரேலிய பிரதமரின் உடைய தனிப்பட்ட சுயநலனுக்காக அவர் வைத்திருக்கக்கூடிய சில நிபந்தனைகள் கமாஸ் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் தற்போது பேச்சுவார்த்தைகள் ஒரு இழுபறி நிலையில் காணப்படுகின்றது. இந்த நிலையில் எகிப்து காசா போரில் பிலடெல்பி காரிடாரிலிருந்து ஆக்கிரமிப்பு ஐடிஎஃப் படைகள் வாபஸ் பெறுவது குறித்த பெஞ்சமின் நெதன்யாகுவின் நிலைப்பாட்டை இதுவரை கமாஸ் கண்டித்தார்கள், எகிப்து கண்டித்தார்கள், கத்தார் கண்டித்தார்கள், அரபுலக நாடுகள் கண்டித்தார்கள். ஆனால் முதல் தடவையாக இஸ்ரேலுக்குள்ளேயே இஸ்ரேலின் போர் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பென்னி கான்ஸ் மற்றும் காடி ஐசன்கோட் மற்றும் முக்கிய அமைச்சர்கள், முக்கியமாக பாதுகாப்பு அமைச்சர் கெலன் போன்றவர்கள் மிக கடுமையாக சாடியிருக்கின்றார்கள். பிலடெல்பி காரிடாரை இஸ்ரேலிய படைகள் தொடர்ச்சியாக கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். பிலடெல்பி காரிடாரில் இருந்து குறிப்பாக காசா எகிப்து சந்திக்கக்கூடிய அந்த மையம் பன்னிரண்டு கிலோமீட்டர் பாதை, அதிலிருந்து இஸ்ரேல் வெளியேறாமல் இருப்பதன் ஊடாக இந்த ஒப்பந்தத்தை மீண்டும் மீண்டும் கேள்விக்குறியாக்கி இருக்கின்றார் நெதன்யாகு.
இவர் இஸ்ரேலை மிகப்பெரிய அழிவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார். இஸ்ரேலிய பணைய கைதிகள் பலரை கொன்று இருக்கின்றார், பலருடைய உயிர்களை கேள்விக்குறியாக்கி இருக்கின்றார். குறிப்பாக நெதன்யாகு போரிலும் கமாஸை வெற்றி கொள்ள முடியவில்லை, பேச்சுவார்த்தை ஊடாக பணைய கைதிகளை வீட்டுக்கு கொண்டு வரவும் முடியவில்லை. இப்படியான ஒரு தோல்வியடைந்த ஆட்சி இஸ்ரேலுக்கு எதற்கு என்று ஒரு கேள்வியை எழுப்பியிருப்பவர் போர் அமைச்சரவையின் முக்கியமான உறுப்பினர் பென்னி கான்ஸ். இவர் இராணுவத்தினுடைய முன்னாள் தளபதியாகவும் இருந்தவர். கெலண்டினுடைய விமர்சனங்களுக்கு பின்னர் பென்னி கான்ஸுடைய விமர்சனங்கள் வந்திருக்கின்றது. நேற்று பல்வேறுபட்ட அமைச்சர்கள், இராணுவத்தின் மூத்த அதிகாரிகள் இணைந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி நெதன்யாகுவின் உடைய நடவடிக்கைகள் தான் இந்த பிரச்சனைக்கு இவ்வளவு காரணம் என நெதன்யாகு மீது மிகப்பெரிய விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே நெதன்யாகுவுக்கு எதிராக அங்கு இஸ்ரேலிய மக்கள் திரும்பி இருக்கின்றார்கள். ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டு மிகப்பெரிய போராட்டத்தை டெல் அவிவ் மற்றும் பல்வேறுபட்ட நகரங்களில் நடத்தி இருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்வையிட்டோம். நெதன்யாகுவை தூக்கி எறிய வேண்டும், கமாசுடன் ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும், பணைய கைதிகள் விடுதலையை ஊக்கு உடனடியாக ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் நடைபெற்ற பின்னர் மக்களின் கோபத்துக்கு பின்னால் தற்பொழுது அங்கே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள், அமைச்சர்களுடைய கோபம் வந்திருக்கின்றது. நெதன்யாகு கெடுவான் கேடு நினைப்பான் என்பதை போல பாலஸ்தீன மக்களை அழித்தொழிக்க வேண்டும், பாலஸ்தீனத்தை அழித்தொழிக்க வேண்டும் என புறப்பட்ட நெதன்யாகுவுக்கு இப்போது அவனுடைய ஆட்சியை அகற்றுவதற்கு அங்கிருக்கும் அமைச்சர்கள், அங்கிருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், மக்களே தயாராகிவிட்டார்கள் என்பதுதான் இங்கு மிகப்பெரிய திருப்பமாக பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவும் இன்றைய தினம் ஒரு வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். பிலடெல்பி காரிடரில் உள்ள மக்கள் தொகை அதிகமான பகுதிகளிலிருந்து ஐடி வெளியேறுவதை உள்ளடக்கிய பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை நாங்கள் மீண்டும் முன்வைத்திருக்கின்றோம். இதை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டால் பிராந்தியத்தில் அமைதி ஏற்படும், ஸ்டேலுக்குள்ளும் அமைதி ஏற்படும் என நாங்கள் நினைக்கின்றோம். என்முறை தெரிவித்திருக்கக்கூடிய அமெரிக்காவின் கருத்துக்கள் சற்று வித்தியாசமாக இருக்கின்றது. இதுவரை இஸ்ரேல் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், மத்தியஸ்தர்கள் அனைவரும் பேச்சுவார்த்தை நடத்தி விட்டார்கள். ஆனால் ஹமாஸ் தரப்பினர் தான் இந்த பேச்சுவார்த்தையை இழுபறிக்குள்ளாக்கி இருக்கின்றார்கள், ஒப்பந்தத்தை செய்வதற்கு மறுக்கின்றார்கள் என்றெல்லாம் சொல்லி வந்த அமெரிக்கா பள்ளி அடித்திருக்கின்றார்கள். நெதன்யாகு இந்த ஒப்பந்தத்தில் பிலடெல்பி காரிடாரை விட்டு படைகளை வெளியேற்ற வேண்டும், அவ்வாறு வெளியேற்றினால் ஒப்பந்தம் எந்த சிக்கலும் இல்லாமல் நடைபெறும் என அமெரிக்கா முதல் தடவையாக இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். அதே போல நெதன்யாகுவுக்கு இவர்கள் ஒரு அழுத்தத்தை கொடுப்பார்களா இல்லையா என்பது மறுபுறம். ஆனால் இஸ்ரேலிய பக்கத்தில் தான் இந்த சமாதான ஒப்பந்தத்திற்கு தடை என்பதை மறைமுகமாக அமெரிக்கா ஒத்துக்கொண்டிருப்பது இது முதல் தடவை. அடுத்து சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மிக முக்கியமான ஒரு செய்தி என்று வெளியிட்டிருக்கின்றார்கள். எகிப்தின் உடைய கருத்தின்படி பிலடெல்பி வழித்தடம் அந்த கரிடோர் எகிப்திய படைகளுக்கும் பாலஸ்தீன படைகளுக்கும், ஏற்கனவே இந்த பாலஸ்தீன அதிகார சபையினுடைய ஆட்சி அங்கு பாலஸ்தீனத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, பாலஸ்தீன முன்னணியை நிலைநிறுத்துவதற்கான இடமே ஒழிய அது இஸ்ரேலிய படைகள் தங்கியிருப்பதற்கான உரிமை அவர்களுக்கு இல்லை என எகிப்து தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது சவுதி அரேபியாவும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். வேண்டுமென்றே பிலடெல்பி காரிடாரில் இஸ்ரேலிய படைகளை நிறுத்தி வைத்து ஒப்பந்தத்தை தடுப்பதனுடைய நோக்கம் முழுக்க முழுக்க நெதன்யாகு தன்னுடைய அரசியலை காப்பாற்றிக் கொள்வதற்கான முயற்சி. சர்வதேச சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை தொடர்ந்து மீறுவதை நியாயப்படுத்த இஸ்ரேல் வீண் முயற்சிகளை செய்வதாக சவுதி அரேபியா மிகப்பெரிய கண்டனத்தை இஸ்ரேலுக்கு எதிராக வெளியிட்டிருக்கின்றார்கள். சவுதி அரேபியாவின் உடைய ஜோர்டானுடைய நடவடிக்கைகளில் நாங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தோம். ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் சந்திப்பின் பின்னர், ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சருடன் அதிகமான தொலைபேசி உரையாடல்களின் பின்னர் தற்போது பாரிய அளவில் மாற்றங்களை சவுதி அரேபியாவிலும் ஜோர்டானுடைய நடவடிக்கைகளிலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. செயற்பாடுகளில் இவர்கள் இறங்குகின்றார்களா தெரியவில்லை. ஆனால் இவர்களுடைய கருத்துக்கள், அறிவிப்புகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக மிக கடுமையாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு வேளை ஈரானுடைய கூட்டணியில் அல்லது ஈரான் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயங்களை ஏற்றுக்கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராக இவர்கள் திரும்ப முனைகின்றார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. அவர்கள் அவ்வாறு திரும்பினால் அவர்களுக்கும் நல்லது, அந்த பிராந்தியத்துக்கு நல்லது என்பதுதான் விடயம். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்வார்களா தெரியாது. ஆனால் சவுதி அரேபியாவினுடைய மிக கடுமையான கண்டனம், இஸ்ரேல் வேண்டுமென்றே இழுத்தடிப்பு செய்து இந்த போர் நிறுத்தத்தை நீர்த்து போக செய்ய முற்படுகின்றார்கள் என்பதை சவுதி அரேபியா கூறியிருக்கின்றார்கள். அதே கருத்தை இன்று கத்தார், பஹ்ரைன் போன்ற நாடுகளும் மிகப்பெரிய அளவில் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றன. துருக்கியும் இந்த ஒப்பந்தம் உடனடியாக செய்யப்பட வேண்டும், நெதன்யாகு இந்த ஒப்பந்தத்தை தடுப்பதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். துருக்கி இன்னும் ஒரு பெரிய விடயத்தையும் இஸ்ரேலுக்கு எதிராக செய்திருக்கின்றார்கள். அதை நாங்கள் அடுத்து அடுத்த பந்திகளில் பார்க்கலாம். இவ்வாறு பிலடெல்பி காரிடரை பிடித்து கொண்டு இந்த ஒப்பந்தத்தை குழப்ப வேண்டும், இல்லாமல் செய்ய வேண்டும், தன்னுடைய அரசியல் நாட்காலியை சொந்த அரசியலுக்காக பயன்படுத்தும் நெதன்யாகுவுக்கு இன்னொரு முக்கியமான பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. மக்கள் அங்கு எதிராக மாறிவிட்டார்கள், அங்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எதிராக மாறிவிட்டார்கள், எதிர்கட்சிகள் எல்லாம் நெதன்யாகு ஆட்சியை அகற்றி உடனடியாக தேர்தலை வைக்குமாறு அங்கு குரல் எழுப்ப தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இராணுவத்துக்குள்ளும் மிகப்பெரிய எதிர்ப்பு அல்லது விரக்தி தற்போது நெதன்யாகு அரசின் மீது ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கு முதல் படியாக ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், காசாவில் இருந்து விடுமுறையில் சென்ற இராணுவத்தினர் மீண்டும் போர் முனைக்கு போவதற்கு தயங்குகின்றார்கள், மறுக்கின்றார்கள். அவர்களை பலவந்தப்படுத்தி இஸ்ரேல் அனுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனெனில் கமாஸை அழித்து விட்டோம், கமாஸின் தாக்குதல் திறனை முறியடித்து விட்டோம் என்று பல ஊடக பிரச்சாரங்களை இஸ்ரேல் மேற்கொண்டாலும் இன்று வரை, இந்த நிமிடம் வரை கமாஸினுடைய தாக்குதல் காசாவில், வடக்கு காசாவில், மத்திய காசாவில், தெற்கு காசாவில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. கன்னிவெடி தாக்குதல்கள், என் ராக்கெட் தாக்குதல்களை கூட கமாஸ் காசாவில் இருந்து இஸ்ரேல் வரை ஏவக்கூடிய நிலையில் தான் அங்கே இருக்கின்றார்கள். ஜாக்கா ஷின்வார் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் மிகப்பெரிய தாக்குதல்களையும் இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஐடிஎஃப் இராணுவத்தினரிடையே மிகப்பெரிய விரக்தி காணப்படுவதை நாங்கள் தெரிவித்திருந்தோம். பல நண்பர்கள் அல்லது ஒரு சில நண்பர்கள் இது ஒரு தவறான செய்தி, அவர்கள் விரக்தி இல்லை, இஸ்ரேல் வெற்றியடைந்து கொண்டிருக்கின்றார்கள், இஸ்ரேல் இராணுவம் வலுவான நிலையில் ஒரு அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள் என்ற சாரப்பட பல நண்பர்கள் கருத்துக்களையும் பதிவிட்டிருந்தார்கள். ஆனால் காசாவில் இராணுவத்தினர் போரிட மறுக்கின்றார்கள் என்ற செய்தியை தொடர்புபடுத்தும் விதமாக தற்போது ஒரு விடயம் இஸ்ரேலுக்குள் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேலின் உடைய இராணுவத்தினுடைய தரைப்படை தளபதி மேயர் ஜெனரல் தமிர் ஜடாய் அவர்கள் பதவி விலகுவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். தரைப்படைகளின் மொத்த தளபதி, மூன்று பல படைகள் இருந்தாலும் இந்த படைகளில் மிக முக்கியமானது தரைப்படை. இந்த தரைப்படை தான் காசாவுக்குள்ளும் லெபனான் முனையில் வடக்கு இஸ்ரேல் முனையிலும் நிறுத்தப்பட்டு போரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த படைகளின் தளபதி என்னால் முடியாது, நான் விலகிக் கொள்கின்றேன், என்னை விட்டுவிடுங்கள் என்பதைப் போல தப்பி சென்றிருக்கின்றார். இஸ்ரேல் இராணுவத்திற்கு சேவைக்கு ஒரு முழுக்கை போட்டிருக்கின்றார். இவருடைய ராஜினாமா என்பது ஒரு மிகப்பெரிய செய்தியை இஸ்ரேலுக்கும் உலகத்திற்கும் சொல்லி இருக்கின்றது. ஏனெனில் கமாஸை வெற்றி பெற்று விடுவோம், ஹிஸ்புல்லாவை வெற்றி பெற்று விடுவோம், எத்தனை முனைகளில் தாக்கினாலும் எங்கள் இராணுவம் வெற்றியை பெற்று கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், வெற்றியின் விளிம்பில் நிற்கும் ஒரு இராணுவத்தினுடைய தளபதி போர்க்களம் உச்சமடைந்திருக்கின்ற பொழுது, போர் மிக கடுமையாக நடந்து கொண்டிருக்கும் போது தன்னுடைய பதவியை விட்டு தப்பி ஓடுவது அல்லது பதவியை விட்டு திடீரென விலகுவது ஏன் என்றால், அறிவார்ந்து சிந்திக்கும் மக்கள் அதனுடைய காரணத்தை நீங்கள் ஊகித்தறிய முடியும். ஏனெனில் நெதன்யாகுவுக்கு எதிராக மக்கள் அங்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திய பின்னர் அடுத்து இராணுவத்தின் மீதும் மக்களுக்கு மிகப்பெரிய கோபம் இருக்கின்றது. ஏனெனில் இந்த இராணுவத்தினர் தான் காசாவில் கமாஸை முறியடித்து பணைய கைதிகளை உயிருடன் கொண்டு வருவோம் என புறப்பட்டு சென்றவர்கள் புறப்பட்டு சென்று முன்னூற்றி முப்பத்தி மூன்று நாட்கள் ஆகிவிட்டன. ஏறக்குறைய ஒரு வருடத்தை எட்டும் பொழுதும் பணைய கைதிகளை உயிருடன் கொண்டு வர முடியவில்லை. இறந்து போன சடலங்களைத்தான் தற்போது மீட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் கமாஸ் இப்போது கூறிவிட்டார்கள், விரைவில் ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்பட்ட அமைதி திரும்பாவிட்டால் அனைவரையும் நாங்கள் சவப்பெட்டிகளில் அனுப்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், இதைவிட எங்களுக்கு மாற்று வழி இல்லை என கூறிவிட்டார்கள். எனில் இஸ்ரேல் அங்கு கொடூரமாக தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்ற போது கமாஸ் தரப்பினர் தங்களை பாதுகாப்பார்களா, அல்லது அங்கிருக்கும் பாலஸ்தீனர்களை பாதுகாப்பார்களா, அல்லது அவர்களுடன் கூடவே கொண்டு செல்லக்கூடிய பணைய கைதிகளை பாதுகாக்க முடியுமா என்ற கேள்விகள் மிகப்பெரிய அளவில் இருக்கின்றது. எனவே இஸ்ரேலின் கொடூர தாக்குதலில் பணைய கைதிகளும் பலியாகி விடுவார்கள், அவர்களின் சடலங்களைத்தான் நம்மால் ஒப்படைக்க முடியும் என்று ஒரு மிகப்பெரிய அறிக்கையை வெளியிட்டு இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். ஏனெனில் நெதன்யாகுக்கு எதிராக மிகப்பெரிய கோபம் அங்கு மக்கள் மத்தியில் காட்டு தீயாய் எரிந்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலிய சமூக வலைத்தளங்களிலெல்லாம் யுத்தத்துக்கு ஆதரவாக கருத்துக்களை பதிவிட்டவர்கள் உடனடியாக சமாதானத்தை ஏற்படுத்துங்கள், பணைய கைதிகளை மீட்டு வாருங்கள் என பதிவிட தொடங்கி இருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ஊடகங்கள் கூட நெதன்யாகுவினுடைய யுத்தம் தோல்வியடைந்த யுத்தமாக மாறிவிட்டது என கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தரைப்படை தளபதியின் உடைய ராஜினாமா வந்திருக்கின்றது. ஏற்கனவே இஸ்ரேலுடைய ஷின்பெட், மொசாட் மற்றும் முக்கிய படைப்பிரிவுகளுடைய தளபதிகள், அதிகாரிகள் தொடர்ச்சியாக ராஜினாமா செய்திருந்தார்கள் என்பதை நாங்கள் தெரியப்படுத்தி இருந்தோம்.
அதன் உச்சக்கட்டமாக தரைப்படை தளபதியினுடைய ராஜினாமா தற்போது வந்திருக்கின்றது. இது நிச்சயமாக இஸ்ரேல் இராணுவத்தினுடைய விரக்தி அல்லது தோல்வி அல்லது ஏமாற்றம் அல்லது கமாஸை வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையிலிருந்து அவர்கள் மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து போயிருக்கின்றார்கள். அதன் உச்சக்கட்டம்தான் தரைப்படை தளபதியினுடைய ராஜினாமா. இது நெதன்யாகுவுக்கு நிச்சயமாக இராணுவ ரீதியிலும் அரசியல் ரீதியிலும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அடுத்து ஹிஸ்புல்லா இன்றைய நாளில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் மீது குறிப்பாக ஆறு இராணுவ தளங்களை இலக்கு வைத்து தாங்கள் தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும், ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகள், கதிர்வீச்சு ராக்கெட்டுகளை கொண்டு இந்த தாக்குதல் நடைபெற்றதாகவும், வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அல்மனாரா, மெட்டுலா தளம், அல்லாலம் தளம் போன்றவற்றிற்கு மிகப்பெரிய அளவிலான சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய ஆளில்லா விமானங்கள் பலவற்றை தாம் சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேலும் பதிலுக்கு அறிவித்திருந்தாலும் கூட பல ஆளில்லா விமானங்கள், பல ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் வீழ்ந்து வெடித்திருக்கின்றன என பல சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஜெனினுக்கு ஆதரவாக இன்றைய தினம் ஒரு பொது அணி திரள்வை அழைப்பை ரமுலாவில் இருக்கக்கூடிய அமைப்புகள் விடுத்திருக்கின்றார்கள். ஜெனினில் மிகப்பெரிய அளவில் தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மக்களுடைய வீடுகள், தெருக்கள் புல்டோசர்கள் ஒன்று இடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பல பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவு போடப்பட்டதைப் போல மக்களை அந்த பிரதேசத்தில் இருந்து முடக்கி வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் ஜெனினை விட்டு வெளியே செல்லவும் முடியாது, வெளியில் இருப்பவர்கள் ஜெனினுக்கு வர முடியாது என்ற சூழ்நிலை. இப்படியான இக்கட்டான நிலையில் ஜெனினுக்கு ஆதரவாக ரமலாவில் இன்று மிகப்பெரிய அளவில் மக்கள் ஒன்று திரண்டு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். பாலஸ்தீன மக்களுக்கு பல அரபுலக நாடுகள் உதவுவதாக சொன்னாலும் வெறும் கண்டனத்தோடு நிறுத்தியிருக்கும் சூழ்நிலையில் தங்கள் மக்களுக்காக தாங்களே போராட வேண்டும் என்பது போல ஜெனினுக்கு ஆதரவாக ரம்லாவில் மிகப்பெரிய பேரணி. மக்கள் இஸ்ரேலிய இராணுவத்தின் அடக்குமுறைகளுக்கு மத்தியிலும் பெருமளவில் இளைஞர்கள் பலர் திரண்டு தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து மேற்கு கரையில் இஸ்ரேலினுடைய விரிவாக்கம், காசாவில் நடைபெற்று வரும் இனப்படுகொலை மற்றும் குழந்தைகளுக்கான ஒரு சுகாதார அவசர நிலையை கருத்தில் கொண்டு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அவசர பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்துக்கு அல்ஜீரியா அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அந்த கூட்டம் கூட்டப்படுமா இல்லையா என்பது குறித்து இன்னும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அறிவிக்கவில்லை. இதற்கு முன்னரும் பல தடவை காசாவில் போர் உச்சமடைந்த பொழுது அங்கு மக்களுக்குரிய மருத்துவ வசதிகள் மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளான பொழுது அவசரமாக பாதுகாப்பு கவுன்சிலுக்கு அழைப்பு விடுத்தவர்கள் அல்ஜீரியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மீண்டும் அல்ஜீரியாவினுடைய அழைப்பு வந்திருக்கின்றது. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூடுவார்களா, கூடினால் என்ன முடிவை எடுப்பார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து துருக்கி இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய காயை நகர்த்தி இருக்கின்றார்கள். அண்மைய சில நாட்களாகவே துருக்கியினுடைய செயற்பாடுகள் குறித்து நாங்கள் பல விடயங்களை தெரிவித்திருந்தோம்.
இஸ்ரேல் உளவு பிரிவான மொசாட்டின் உடைய நிதி வலையமைப்பினுடைய தலைவர் என அடையாளம் காணப்படக்கூடிய முக்கிய ஒரு நபரை அதிரடியாக துருக்கி கைது செய்திருக்கின்றார்கள். இவர் துருக்கியில் மட்டுமல்ல, இந்த பிராந்தியம் முழுவதும் இருக்கக்கூடிய உப முகவர்கள் ஊடாக மொசாட்டுக்கு தேவையான நிதியை வசூலித்து அல்லது உளவாளிகளுக்கு தேவையான நிதிகளை அனுப்புவது, உளவாளிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பது, உளவாளிகள் தங்குவதற்கான ஏற்பாட்டை செய்து கொடுப்பது என ஒரு மிக முக்கியமான ஒரு பாத்திரத்தை வகித்திருக்கக்கூடிய ஒருவரைத்தான் தாங்கள் கைது செய்திருப்பதாகவும் இவருடன் தொடர்பு பட்ட பலரை கைது செய்திருப்பதாகவும் மொசாட் தெரிவித்திருக்கின்றது. இவர் துருக்கியினுடைய குற்றப்புலனாய்வு துறையின் பிடிக்குள் கொண்டு வரப்பட்டு மிக கடுமையான விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்ற தகவலும் துருக்கியிலிருந்து வெளியாக இருக்கின்றது. அண்மைய சில வாரங்களுக்கு முன்பான காணொலியில் நாங்கள் ஒரு விடயத்தை பகிர்ந்திருந்தோம். ஈரான் தங்களுடைய நாட்டுக்குள் இஸ்மாயில் கனியை கொல்லப்பட்டதன் பின்னர் மொசாட் அமைப்பினருடைய செயற்பாடுகள் குறித்தும் மொசாட் அமைப்பினருடைய முக்கியஸ்தர்கள் எங்கெல்லாம் தங்கி இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் ஈரானை போன்று அவர்கள் வேறு நாடுகளிலும் சதிச்செயலை செய்வதற்கு திட்டமிட்டிருக்கின்றார்கள் என்று ஒரு பெரிய லிஸ்ட் பட்டியலை தங்களுக்கு முக்கியமான நாடுகளுக்கு வழங்கியிருந்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் தெரிவித்திருந்தோம். குறிப்பாக சிரியா மற்றும் பல்வேறுபட்ட நாடுகளுக்கு வழங்கியிருந்த நிலையில் துருக்கிக்கும் ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சகம், ஈரானுடைய புலனாய்வுத்துறை மிக முக்கியமான ஒரு பட்டியலை வழங்கியிருந்தார்கள். அந்த பட்டியலின் அடிப்படையில் தான் துருக்கி இந்த மொசாட்டினுடைய முக்கியஸ்தர்களை கைது செய்திருக்கலாம் என்ற செய்தியும் மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. ஈரான், துருக்கி இரண்டும் இந்த பிராந்தியத்தில் ஒரு போட்டிமிக்க நாடுகளாக அல்லது எதிரெதிர் திசையில் பயணித்தாலும் கூட காசா விடயத்திலே இரண்டு பேருமே ஒரு ஒருமித்த கருத்தை, மைய கருத்தை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தற்போது தொடங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வந்திருக்கும் சூழ்நிலையில் தான் மொசாட்டினுடைய முக்கியஸ்தரை துருக்கி கைது செய்திருக்கின்றார்கள். ஈரானின் உடைய தகவலுக்கு அமைய என்ற செய்திகளும் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. இவை இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக பாலஸ்தீனத்திலும் உலகிலும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, எங்களுடைய யூடியூப் தளத்தில் பதிவேற்ற முடியாத காணொலிகளை, செய்திகளை அன்புக்குரிய உங்களுக்காக நாங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் பதிவேற்றி இருக்கின்றோம். கீழே இருக்கும் வீடியோவின் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷன் லிங்கின் ஊடாக அதை கிளிக் செய்து வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்வதனூடாக நீங்கள் அந்த காணொலிகள் யூடியூப்பில் பதிவேற்ற முடியாத விடயங்களையும் பார்வையிட முடியும் என தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.